இட்லி நல்லா பஞ்சு போல் வர்றதுக்கு இந்த பொருளை சேருங்க அந்த பொருளை சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டெக்னிக்லாம் வந்து சொல்லுவாங்க. எதுவுமே சேர்க்காம இன்னைக்கு நம்ம வந்து பஞ்சு போல் குண்டு குண்டுன்னு குஷ்பு இட்லி, அது கூட சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னின்னு செஞ்சுருக்கோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சாஃப்டான இட்லி பண்ணுறதுக்காக நம்ம வந்து இட்லி அரிசி எடுக்கணும். இந்த டம்ளரில் தான் நான் வந்து இட்லி அரிசி வந்து அளந்து எடுக்க போகிறேன். டம்ளர், உலக்கு, கிண்ணம், கப்பு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் அளவு பார்த்திங்கன்னா ஒரே இதில் வந்து அளக்கணும். இப்போ இந்த சின்ன டம்ளரில் நான் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டம்ளர் அளவுக்கு வந்து ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய குண்டு அரிசியில் வந்து நீங்கள் இட்லி செஞ்சீங்கன்னா இட்லி பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு பஞ்சாக சாஃப்டாக இருக்கும். கடையில் வாங்குகிற இட்லி அரிசி மாதிரியே அதே சாஃப்ட்லேயே கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போது அஞ்சு டம்ளர் அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். இப்போது அரிசி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரேஷன் அரிசி வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து பளிச்சுன்னு வர்றதுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா